வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம் குறுக்கு ஓடும் மெழுகு போன ஒழி பேசலாம் மனிதனையும் தெய்வமாகலாம் தெய்வமாகலாம் ஊறு கெண்டு வாழ்த்தம் சிலைகளாகலாம் உறகு கெண்டு விருத உள்ள மலர்கள் அழுக போடும் தலைவனாகலாம் மனம் மனம் மது கூகலாம் மனிதன்பவன் தெய்வமாகலாம் மனிதன்பவனும் தெய்வமாகலாம் மனிதன்பவன் மனம் மனமிருந்தால் பறவை கூட்டி மாறி வாழல வழி இருந்தால் கடுகுத்துள்ளே மலையை காணலாம் மனம் இருந்தால் பறவை கூற்றில் மாங்கள் வாழலாம் வழி இருந்தால் கடுகுத்துள்ளே மலையை காணலாம் துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம் குணம் குணம் மது கோயிலாகலாம் மனித என்பவர் தெவமாகலாம் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம் வாழை போன தன்னை தந்து தியாகியாகலாம் உழுது போது மெழுகு போன ஒழி பேசலாம் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் தெய்வமாகலாம்